ஸோ அடுத்தது ஆறாம் வகுப்பு முதல் பருவத்துல ரெண்டாவது இயல்ல இருக்கக்கூடிய ரெண்டாவது செய்யுள் காணி நிலம். காணி நிலம் அப்படிங்கிற ஒரு செய்யுள். காணி நிலம். அடுக்ககங்களில் வாழும் பலர், அடுக்ககங்களில் வாழும் பலர் இயற்கை தரும் இன்பத்தை எண்ணி ஏங்குகிறார்கள். அடுக்ககம் அப்படின்னா என்ன? அடுக்ககம் வீடா? அடுக்ககம்னா என்ன? அடுக்ககம் அப்படின்னா அப்பார்ட்மெண்ட். அடுக்கடுக்காக கட்டப்பட்ட கட்டடங்கள் அடுக்ககங்கள். அடுக்ககங்கள்னா அப்பார்ட்மெண்ட். அடுக்ககங்களில் வாழும் பலர் இயற்கை தரும் இன்பத்தை எண்ணி ஏங்குகிறார்கள். வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதியார் கற்பனை செய்கிறார். இயற்கை சூழலை உருவாக்க வேண்டியதன் தேவையை உணர்த்துகிறார். இயற்கையை பல வகைகளிலும் போற்றிடும் பாரதியின் கனவு இல்லத்தை பற்றி அறிவோம். ஓகே, இந்த பாட்டு வந்து என்னது? இப்ப நாம சொல்றோம்ல, டவுன்ல இருக்கிறவங்கள என்ன சொல்றோம்? சீக்கிரமா வேலைக்கு போயிங்க, நிறைய காசு சம்பாரிச்சு சீக்கிரமா நான் போய் செட்டில் ஆயிடணும். எங்க செட்டில் ஆயிடணும்? வில்லேஜில் போய் செட்டில் ஆயிடணும். வில்லேஜில் நான் ஒரு சூப்பரான ஒரு வீடு கட்டணும், அந்த வீட்டை வச்சு நான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ வில்லேஜ் வில்லேஜில் வீடு கட்டணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் கனவு. அப்போ அதுதான் அடுக்ககங்கள்ல. அப்போ அந்த கனவு வீடு எப்படி இருக்கணும்? உங்களுக்கு எப்படி இருக்கணும் வீடு? ஒரு பெரிய வீடு இருக்கணும் சார், முன்னாடி மூணு பிஎம்டபிள்யூ இருக்கணும், அதுக்குள்ள உள்ள போனால் ஒரு பெரிய கார் செட் இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்ல. அந்த மாதிரி அவருடைய கற்பனையில அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதான் பாரதியின் ஆசை இது. அப்போ அந்த வீடு கட்டுறதுக்கு முதல்ல என்ன வேணும்? நிலம் வேணும், அவ்வளவுதான். வீடு கட்டுறதுக்கு சொந்தமா நிலம் வேணும். அப்ப அவர் என்ன கேட்கிறாரு? காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. காணி நிலம் வேண்டும். காணி அப்படிங்கிறது அந்த காலத்துல நிலத்தை அளவை குறிக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு அளவீட்டு சொல். இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்? ஏக்கர்னு சொல்றோம். இதே நீங்க கடலூர் பக்கம் போனீங்கன்னா, நீங்க இப்ப கோயம்புத்தூர்ல கேட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நாலு ஏக்கர்ல விவசாயம் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கடலூர் பக்கம் போனா ஒரு நாலு குழி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிம்பாங்க. அங்க வந்து குழி அப்படிங்கிறது. அதை தாண்டி அப்படியே இன்னும் கொஞ்சம் நார்த்துல போனீங்கன்னா மூணு மா வச்சிருக்கிறோம் அப்படிம்பாங்க. மூணு மா, மா அப்படிங்கிறது நிலத்தை அளவீடு செய்யக்கூடிய ஒரு சொல். குழி, மா, ஏக்கர், சென்ட்டு அப்படிங்கிறது எல்லாமே. கோயம்புத்தூர்ல ஒரு சென்ட் இடம் வாங்கணும், நாலு சென்ட் இடம் வாங்கணும் அப்படிம்பாங்க. சென்னையில போனீங்கன்னா சென்ட்டுன்னு என்னன்னு தெரியாது, ரெண்டு கிரவுண்டு நிலம் வாங்கணும் அப்படிம்பாங்க. ஸோ இதுதான், இதெல்லாம் நிலத்தை குறிக்கக்கூடிய சொற்கள். அது மாதிரி காணி அப்படிங்கிறது நிலத்தை அளவீடு செய்யக்கூடிய ஒரு சொல். அப்போ அவர் என்ன கேட்கிறாரு? காணி நிலம் வேண்டும். யாருக்கிட்ட கேட்கிறாரு? பராசக்தி கிட்ட கேட்கிறார். பராசக்தி தான் ஆஹ் நம்ம பாரதியாருக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் பராசக்தி. பராசக்தி கிட்ட கேட்கிறாரு, காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், எனக்கு கொஞ்சம் நிலம் வேணும். அது எப்படி இருக்கணும்? அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அப்படின்னு சொல்றார்.
அப்ப அங்க ஒரு மாளிகை வேணும். அதுக்கு வந்து என்ன வேணும்? தூய நிறமுடைய தூண்களையும் மாடங்களையும் அது கொண்டிருக்க வேண்டும். தூய்மையான நிறம் கொண்ட தூண்களையும் மாடங்களையும் அது கொண்டிருக்க வேண்டும். மாடம்னா என்ன? What is மாடம்? மேல பால்கனி, அவ்வளவுதான். தூய நிறத்தில் தூண்கள் இருக்கணும். மாடம்ங்கிறது மேல இருக்கக்கூடிய ஒரு பால்கனி. அந்த பால்கனியில அந்த மாதிரி ஒரு பால்கனி வேணும். தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய். துய்ய அப்படின்னா நல்ல நிறத்தினதாய். அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். ஒரு மாளிகை வேணும், தூய்மையான நிறங்கள்ல வேணும், நல்ல தூண்கள் இருக்கணும், அங்க நல்ல மாடங்கள் இருக்கணும். அப்படி ஒரு மாளிகை கட்டித்தரணும், ஒரு வீடு கட்டித்தரணும். ஓகே. அதுக்கப்புறம் கேட்கிறார், வீடு கட்டியாச்சு, அதுக்கப்புறம் அந்த நிலத்துல எங்க இருக்கணும் அப்படின்னா, அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரெண்டு தென்னை மரம். அங்கு கேணி அருகினிலே ஒரு தென்னை மரம். கேணி அப்படின்னா கிணறு அப்படின்னு அர்த்தம். கேணினா கிணறு. அறிஞர் பொருள் எழுதிக்கணும். கேணி அப்படின்னா கிணறு. தேனி அருகி கேணி அருகினிலே தென்னை மரம். அந்த தென்னை மரம் என்ன கொடுக்கும்? தென்னங்கீற்று கொடுக்கும், இளநீர் கொடுக்கும். அப்படி இருக்கிறது எத்தனை கவுண்ட்ல வேணும் அவருக்கு? பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். கீற்று கொடுக்கக்கூடிய, இளநீர் கொடுக்கக்கூடிய அந்த தென்னை மரங்கள் பத்து பன்னிரெண்டு பக்கத்திலே வேண்டும். ஓகே, அடுத்தது என்ன சொல்றாரு? நல்ல முத்து சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும். நல்ல முத்து சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும். நைட் நேரத்துல அப்படியே வானத்தை பார்த்துட்டு நில ஒளி என் வீட்டுக்கு முன்னாடி அங்க வரணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். அங்க நிறைய மரங்கள் இருக்கிறதால நிறைய குயில் வரும். அந்த குயிலுடைய ஓசை, கத்தும் குயில் ஓசை சற்றே வந்து காதில் பட வேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். என்னுடைய சித்தம் மகிழ்ந்திடவே. சித்தம் அப்படின்னு என்ன? அப்படி சித்தம், சித்தம்னா உள்ளம், அவ்வளவுதான். இப்ப யாராவது ஒருத்தன் ரொம்ப லூஸ் மாதிரி பேசிட்டு இருந்தா அவனை என்ன சொல்லுவாங்க? அவனுக்கு ஏதோ சித்தம் கலங்கிருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவன் மனசு கெட்டு போச்சு போல இருக்குன்னு சொல்லுவாங்க. சித்தம் அப்படின்னா உள்ளம் அப்படின்னு அர்த்தம். எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே, என்னுடைய உள்ளம் மகிழ்ந்திடும் வகையில் நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். நல்ல தென்றல் வரணும், நல்ல காத்து வரணும் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான். இது வந்து பாரதியின் ஒரு கனவு வீடு. எனக்கு ஒரு வீடு வேணும், எனக்கு ஒரு காணி நிலம் வேணும், அங்க நல்ல பில்லர் வச்சு நல்ல கலர்ல நல்ல ஒரு மாளிகை கட்டி தரணும். அந்த மாளிகைக்கு பக்கத்துல பத்து பன்னெண்டு தென்னை மரம் இருக்கணும். அந்த தென்னை மரத்துல இருந்து எனக்கு கீற்று இளநீரும் கிடைக்கணும். அதுக்கப்புறம் அங்க இருக்கிற மரங்கள்ல இருக்கக்கூடிய குயிலின் ஓசை எனக்கு கேட்கணும். அப்புறம் வேற ஏதாவது சொல்றாரா? என் வீட்டுக்கு நல்ல நிலா ஒளி வரணும், என்னுடைய உள்ள மகிழ்ந்துற அளவுக்கு நல்ல தென்றல் வர வேண்டும், நல்ல காற்று வர வேண்டும், இப்படி ஒரு எனக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான் இது இந்த காணி நிலம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாடல். ஸோ இதோட சொல்லும் பொருளும், காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல், மாடம் அப்படின்னா மாளிகையின் அடுக்கு, சித்தம் அப்படின்னா உள்ளம் அப்படின்னு அர்த்தம். சித்தம் அப்படின்னா உள்ளம். ஓகே. பாடலின் பொருள் அது நமக்கே தெரியும், நம்ம படிச்சிட்டோம். சரி, ஓகே. நூல்வெளி. இப்போ இந்த பாடலை எழுதுனது யாரு? பாரதியார். பாரதியார் நாம என்ன சொல்றோம்? மகாகவி பாரதியார் அப்படின்னு சொல்றோம். பாரதியார் பிறந்த ஊர் எந்த ஊர்ல பிறந்தாரு? பாரதியார் பிறந்த ஊரு? பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம். பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம். பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம், அது தூத்துக்குடி மாவட்டம். ஸோ இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார், கரெக்ட். அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். சில இடத்துல இயற்பெயர் சுப்பையா அப்படின்னு கொடுப்பாங்க, அப்படி கொடுத்தாலும் கரெக்ட். பாரதியாரின் இயற்பெயர் ஒருவேளை ஆப்ஷன்ல சுப்பிரமணியன் கொடுக்கல, சுப்பையா அப்படின்னு கொடுத்தாலும் அதுவும் கரெக்ட். பாரதிதாசனுடைய பெற்றோர் பேர் என்ன? கனகசபை லக்குமி அம்மாள். அதனாலதான் அவருடைய இயற்பெயர் என்ன நம்ம என்ன சொல்லுவோம்? கனக சுப்பு ரத்தினம் அப்படின்னு சொல்லுவோம். பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் பக்கத்துல நிறைய விஷயங்கள் இருக்கும் பாருங்க. அங்க சுப்பு ரத்தினம், இங்க சுப்பிரமணியன். பாரதியாரோட இயற்பெயர் சுப்பிரமணியன், அங்க சுப்பு ரத்தினம். அவங்க அப்பா பேரு கனகசபை, இவங்க அப்பா பேரு சின்னச்சாமி ஐயர். பாரதியாருடைய பேரண்ட்ஸ் பேரு சின்னச்சாமி ஐயர், லக்குமி அம்மாள். சின்னச்சாமி ஐயர், லக்குமி அம்மாள். பாரதிதாசனுடைய அம்மா பேரும் லக்குமி அம்மாள் தான், கரெக்டா? கனகசபை லக்குமி அம்மாள் அப்படின்னு படிச்சோம். பாரதியாரோட அம்மா பேரும் லக்குமி அம்மாள் தான். ஸோ பாரதியார் பிறந்தது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு, இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் இறந்துருவார். பதினொன்னு தேதியெல்லாம் ஞாபகம் தேவையில்லை, நீ தெரிஞ்சுக்கோங்க. பதினொன்னு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்துருவாரு. பதினொன்னு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல பிறப்பார். ஆயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு பிறப்பு, பதினொன்னு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு இறப்பு. ரைட். இளமையிலேயே சிறப்பாக கவிபாடும் திறன் கொண்டவர். எட்டயபுர மன்னரால் பாரதி எனும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். அவ்வளவுதான். அப்ப கவிபாடும் திறன் இருந்ததால எட்டயபுர மன்னரால் பாரதிங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டாங்க. அப்ப அந்த பாரதிங்கிற பட்டம் யார் கொடுத்தது அப்படின்னா எட்டயபுர மன்னர் கொடுத்தது.
தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர், மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர், நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியவர். பாரதியார் கவிதைகள் எனும் தலைப்பில் இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ரைட், இது எல்லாமே நமக்கு இருக்குது. அப்போ பாரதியாரை பத்தி கொஞ்சம் கூடுதலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம கூடுதலா தெரிஞ்சுக்கணும். பாரதியார் நடத்திய இதழ், பாரதியார் நடத்திய இதழ் தமிழ்ல, அதே மாதிரி ஆங்கிலத்துல. பாரதிதாசன் நடத்திய இதழ் என்ன? குயில் பொன்னி. அதே மாதிரி பாரதியார் நடத்திய இதழ் தமிழ்ல சக்கரவர்த்தினி, தமிழ்ல சக்கரவர்த்தினி, ஆங்கிலத்துல பாலபாரதம், ஆங்கிலத்துல பாலபாரதம். அதே மாதிரி பாரதியார் எழுதிய ஞான ரதம் அப்படிங்கிற ஒரு நாவல், ஒரு ஒரு உரைநடை. இதுதான் தமிழில் தோன்றிய தமிழில் தோன்றிய முதல் உரைநடை காவியம். பாரதியார் எழுதிய ஞானரதம் தமிழில் தோன்றிய முதல் உரைநடை காவியம். இவர் எழுதின முக்கியமான நூல்கள் குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் அப்படிங்கிற இந்த மூன்று முக்கியமான நூல்கள் பாரதியார் எழுந்து. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முப்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பெரும் காப்பியங்கள். பாரதிதாசனுக்கு அதே மாதிரி ரெண்டு புத்தகம் சொல்லுவோம். என்ன புத்தகம் சொல்லுவோம்? பாரதிதாசனின் இரட்டை நூல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அது இருண்ட வீடு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு. அது ரெண்டும் பாரதிதாசன் எழுதிய புத்தகங்கள்ல இரட்டை நூல்கள்னு சொல்லக்கூடிய நூல்கள். அது மாதிரி பாரதியார் எழுதின நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அப்படி பாரதியார் எழுதின நிறைய புத்தகங்கள்ல முப்பெரும் காப்பியம் அப்படின்னு சொல்றது வந்து கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். இது மூணும் முப்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது இவர் செஞ்ச முக்கியமான விஷயம், பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் இவர்தான். பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார்.
பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். ஆங்கில கவிஞர் ஷெல்லி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ஷெல்லி, ஆங்கில கவிஞர் ஷெல்லி. அந்த ஷெல்லி மீது இவருக்கு வந்து பயங்கரமான ஈடுபாடு, ஷெல்லியின் மீது ஈடுபாடு. அதனால தன்னை தானே இவர் என்னவா சொல்லிக்கிட்டாரு? ஷெல்லிதாசன் அப்படின்னு சொல்லிக்கிட்டார். தமிழ் கவிஞர்களில் ஷெல்லிதாசன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா அது பாரதியார். அந்த ஷெல்லி யார் அப்படின்னா அவர் ஆங்கில கவிஞர். அந்த ஆங்கில கவிஞர் ஷெல்லியின் மீது கொண்ட ஈடுபாட்டின் காரணமாக பாரதியார் தன்னை தானே ஷெல்லிதாசன் என அழைத்து கொண்டார். பாரதிக்கு பாரதி மேல இருந்த பற்றின் காரணமாக இன்னொருத்தர் யார் வராங்க? கனக சுப்புரத்தினம் என்னன்னு பேர் மாத்திக்கிறாரு. பாரதி மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் அவரு தன்னையே பாரதிதாசன் அப்படின்னு சொல்றாரு. பாரதிதாசன் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமா இன்னொருத்தர் யார் வராங்க? வாணிதாசன். வாணிதாசன் பாரதிதாசனுடைய மாணவர். இல்ல நீங்க எதை சொன்னீங்களான்னு சொல்றேன். அருணி வேற சொல்ல வந்தீங்களா? இல்ல, பாரதிதாசன் மீது கொண்ட இந்த தாசன் அப்படின்னு வந்தாவே அவங்க யாராவது ஒருத்தங்களை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப பாரதிதாசன் பாரதியை ஃபாலோ பண்ணாரு, வாணிதாசன் பாரதிதாசனை ஃபாலோ பண்ணாரு. அது மாதிரி பாரதியார் ஷெல்லியை ஃபாலோ பண்ணாரு. அதனால நம்ம என்ன சொல்றோம் அவரை? ஷெல்லிதாசன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஷெல்லிதாசன். சரி, அது இல்லாம பாரதியாருக்கு பாரதியாருக்கு நமக்கு தெரிஞ்ச பட்டம்லாம் என்ன? மகாகவி பாரதியார். ஓகே, ரெண்டாவது தேசிய கவி பாரதியார் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் நீடு துயில் நீக்க, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா. பைந்தமிழ் தேர்ப்பாகன், பைந்தமிழ் தேர்ப்பாகன். விடுதலை கவி. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. ஸோ இது எல்லாமே பாரதியாருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். மகாகவி, தேசிய கவி, விடுதலை கவி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, பைந்தமிழ் தேர்ப்பாகன், இதெல்லாமே பாரதியாருக்கு நாம் வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். எழுதிட்டீங்களா?
பாரதியாருடைய சில முக்கியமான வரிகள், அச்சமில்லை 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 அதெல்லாம் நமக்கு ஜென்ரலா தெரியும். அது இல்லாம சில முக்கியமான வரிகள், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம் அப்படின்னு சொன்னது பாரதியார். இந்த வரி வந்து பாரதியாருடைய வரிகள். இதே இடத்துல ஒரு வரியை நீங்க கம்பேர் பண்ணிக்கணும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொன்னது யாரு? இது மாதிரி எல்லோரும் ஒரு குலம் எல்லோரும் ஓர் இனம், அதுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு வரி இருக்கா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் யார் சொன்னது? திருமூலர் சொன்னது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிறது திருமூலர் சொன்னது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாருக்கும் ஒரே ஊர் தான், அதை கேளுங்க அப்படின்னு சொன்னது. எல்லாருக்கும் மீனிங் ஒண்ணுதான். யாதும் ஊரே யாவரும் கேளீர், அது சொன்னது யாரு? கணியன் பூங்குன்றனார். ரைட். இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கம்பேர் பண்ணி கனெக்ட் பண்ணி படிச்சு வச்சுக்கோங்க. எல்லோரும் ஓர் குலம் எல்லோரும் ஓர் இனம் அப்படின்னு சொன்னா அது பாரதியார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொன்னா அது திருமூலர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்னா அது கணியன் பூங்குன்றனார். அடுத்தது காதல் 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 போயின் சாதல். இது பாரதியாருடைய வரிகள். காதல் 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 போயின் சாதல். மூணாவது சாதிகள் இல்லையடி பாப்பா, சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படிங்கிறது அவர் சொன்ன வரிதான். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். உழவுக்கும், உழவர்களை பாராட்டுவதற்காக அவர் சொன்ன வரி உழவுக்கும் தொழிலுக்கும் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். அதுவும் பாரதியார் சொன்ன வரி.
குறிப்பிட்ட இந்த வரிகள்லாம் கொடுத்து இதெல்லாம் நிரந்தரமா வச்சுக்கணும். இந்த பாரதியார் பாரதிதாசன் எல்லாம் முக்கியமான சில வரிகளை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா எந்த இடத்துல இதை பத்தி ஒரு வரி கொடுத்து இது எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் நம்மளால ஈஸியா ஒன்று இது டைரக்டா எங்க யூஸ் ஆகணும், இந்த வரியை கொடுத்து நேரடியாக அந்த வரியை சொன்னது யாருன்னு கேட்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வரிகள் பாரதியாரோ பாரதிதாசனோ எழுதலையே அப்படிங்கிற இடத்துல தெரியாத ஒரு இடத்துல எலிமினேட் பண்றதுக்கும் நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவ்வளவுதான். இந்த சாதிகள் இல்லை அடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படிங்கிற இந்த லைனோட பாரதிதாசன் இதே மாதிரியான கருத்துல ஒரு வரி சொல்லியிருப்பாரு. என்ன வரி சொல்லியிருப்பாரு? இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே. நேத்து படிச்சோமா? பாரதிதாசன் சொன்ன வரிகள்ல இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே அப்படின்னு சொன்னா அது பாரதிதாசன். அது அப்படியே டைரக்டா சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படின்னு சொன்னா அது பாரதியார். கிளியரா? ஓகே, ரைட். அடுத்தது எக்ஸசைஸ் போயிடலாமா? ஸோ அவ்வளோதான். பாரதியாரை பத்தின சில முக்கிய தகவல்கள். பின்னாடி இன்னும் பாரதியார் நிறைய இடத்துல வருவார். கூடுதலாக சில விஷயங்கள் இருந்தால் நம்ம அங்கே படிச்சுக்கலாம். ஓகே, கிணறு என்பதை குறிக்கும் சொல். கிணறு அப்படிங்கிறது எதை குறிக்கும் சொல் என்ன? ஏரி, கேணி, குளம், ஆறு. கேணி, கேணி தான் கிணறு. கேணி. சித்தம் என்பதன் பொருள். சித்தம்னா என்ன? சித்தம், உள்ளம். அவ்வளோ. இது ரெண்டு தான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது மாடங்கள். மாடங்கள் என்பதன் பொருள் என்னது? மாளிகையின் மாளிகையின் கூரை, மாளிகையின் சாரம், மாளிகையின் வாயில், அதெல்லாம் கிடையாது. மாடம் அப்படின்னா பால்கனி மாதிரி மேல இருக்கிறது, அதனால அடுக்குகள். அண்ணாதுரை வந்து தேர்தல் பிரச்சாரத்தப்ப சொல்லுவார், மாடத்தில் நிற்கும் மங்கைகளே கொஞ்சம் தெருவில் இறங்கி வாருங்கள் அப்படின்னு சொல்லுவார் அண்ணாதுரை தேர்தல் பிரச்சாரத்தப்ப. அப்ப மாடத்தில் நிற்கும் மங்கைகளேன்னா என்ன? மேல மாடியில் நின்னே இந்த உலகத்தை பார்த்துட்டு இருக்காதீங்க, நீங்க நல்லா இருக்கீங்க, ஆனா உலகம் அப்படி இல்லை. மாடத்தில் நிற்கும் மங்கைகளே கொஞ்சம் தெருவில் இறங்கி வாருங்கள், அப்ப இங்க இருக்கிற மக்கள் நிலைமையை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மாடம் அப்படின்னா மேல இருக்கக்கூடிய அடுக்கு. நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நன்மாடங்கள் என்ன எழுதுவீங்க? நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நன் அப்படிங்கிறது பண்பு குறிக்கிறது, நன்மை அப்படிங்கிற பண்பு குறிக்கிறது. அப்ப பண்புல சொல்லக்கூடிய வார்த்தைகள் மை விகுதியில தான் பிரியணும். நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நிலத்தினிடையே எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. டைரக்டான கொஸ்டின், நிலத்தின் இடையே. முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்.
ம் ஆப்ஷன் முச்சுடரும் இல்லை, முத்துடரும் இல்லை, இது ரெண்டையும் விட்டுறலாம். ஆப்ஷன் பியும் இல்லை, சியும் இல்லை. ஏ முத்து சுடர், டி முத்துச்சுடர். என்ன வரணும்? முத்துச்சுடர். இது வந்து வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் அப்படின்னு சொல்லுவேன். எந்த இடத்துலலாம் கா சா டா தா ப ர அது அந்த எழுத்து மிகுமா மிகாதா அப்படிங்கிற இடத்துல நம்ம அந்த ரூல் படிச்சோம்னா இது எல்லாமே ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஆனால் நார்மலாக ஒரு விஷயம் நமக்கு ரூலே தெரியலனா கூட அந்த விஷயத்தை நம்ம எப்படி சொல்லுவோம்? முத்து சுடர் அப்படின்னு சொல்லுவோமா, முத்துச்சுடர் அப்படின்னு சொல்லுவோமா? முத்துச்சுடர் அப்படின்னு தான் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கே இச்சு வந்துடும். ஸோ இதுக்கு வந்து நம்ம நம்ம மைண்ட் என்ன சொல்லுதோ அதை அப்ளை பண்ணாவே இந்த வல்லினம் மிகுமிடம் மிகா இடம் வந்து சரியா வந்துடும். நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னது? நிலா ஒளி. நிலா ஒளி. அடுத்தது நோட் பண்ணிட்டீங்களா? எல்லாரும் நோட் பண்ணியாச்சா? ரைட். அடுத்தது பாரதியார் வீடு எப்படி கேட்கிறாருன்னு பாருங்க. முத்துச்சுடர் போல என்ன வேணும் அவருக்கு? முத்துச்சுடர் போல என்ன வேணும்? முத்துச்சுடர் போல நிலா ஒளி வேணும். முத்துச்சுடர் போல நிலா ஒளி வேணும். தூய நிறத்தில் அவருக்கு என்ன வேணும்? தூணும் மாடமும் வேணும். மாடி வீடு, தூய நிறத்தில் மாடங்கள். சித்தம் மகிழ்ந்திட, உள்ளம் மகிழ்ந்திட அவருக்கு தென்றல். முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடம், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். இந்த மூணு தான் அவருக்கு வேணும். அடுத்தது என்ன கேட்குறாங்க? மோனை சொற்கள், எதுகை சொற்கள். முதல் எழுத்து ஒன்றா இருக்கக்கூடிய சொற்கள் மோனை சொற்கள். முதல் எழுத்து மாறுபட்டு இருக்கக்கூடிய இடம் எல்லாமே எதுகை சொற்கள். இரண்டாம் இடத்துல ஒன்னா வர்றது எதுகை சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். Okay right. இதோட நமக்கு வந்து இந்த இந்த பாடல் முடிஞ்சது. காணி நிலம் அப்படிங்கிற பாடல் முடிஞ்சது. வேற என்ன இருக்கு? சிலப்பதிகாரம், காணி நிலம், இயல் ரெண்டு முடிஞ்சதா? ஓகே, தாண்டி போயிட்டோமா இல்லையா? Okay right. இயல் மூன்று, அறிவியல் ஆத்திச்சூடி.